கிறிஸ்தவர்களுக்குள்ளாக இருக்கக்கூடிய ஒரு மூன்று காரியங்களை பற்றி நாம் சிந்திக்கும்படியாக இருக்கிறோம். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில், இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று நாம் இந்த வசனத்தில் பார்க்கிறோம். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் எப்படிப்பட்டவனாக இருக்கிறான் என்று சொன்னால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான் என்பதை பைபிள் வசனம் நமக்கு பேசுகிறது. அவனுக்குள்ளாக இருந்த அந்த பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின. ஒளிந்து போனாலே, பழசு போனாலே அது புதுசு போல தான் இருக்கும். அதுபோல் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையானது ஒரு புதிய வாழ்க்கையாக இருக்க வேண்டும் என்று பைபிள் வசனம் பேசுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அனுபவத்தை பற்றி இந்த வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. கிறிஸ்துவுக்குள் இருந்தால் தான் நாம் எல்லாருமே பரலோகவாசிகளாக மாற முடியும் என்பதை நாம் பார்க்க போகிறோம். அந்த மூன்று காரியங்கள் என்ன என்பதை நாம் சிந்திக்க முடியாது. அந்த மூன்று காரியத்தை சாத்தான் கடுமையாக எதிர்க்கிறான். அந்த ஒரு காரியம் நம்முடைய வாழ்க்கையில் இருந்துவிடக்கூடாது என்று அவன் திட்டம் போடுகிறான். நம்ம ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற ஆண்டவரே, உம்முடைய சத்தியத்தை நாங்கள் சிந்திக்க போகிறோம். எங்களோடு கூட நீர் பேசும், நாங்கள் கேட்கிறோம். இயேசு நாம் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் பரலோக பிதாவே, ஆமென். முதல் காரியம் 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை பார்ப்போம். 1 யோவான் 3ஆம் அதிகாரம் வசனம் 9.
தேவனால் பிறந்த எவனும்
தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான், ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது, அவன் தேவனால் பிறந்தபடியினால் பாவம் செய்ய மாட்டான்.
பாவம் செய்யான், ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது. அவன் தேவனால் பிறந்தபடியினால் பாவம் செய்ய மாட்டான்.
ஆண்டவர் இங்கே அற்புதமான ஒரு காரியத்தை யோவான் மூலமாக பேசுகிறார். தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான். ஏன் அவன் பாவம் செய்ய மாட்டான் என்பதை வசனம் பேசுகிறார். ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் இருக்கிறது. ஒரு கிறிஸ்துவனுக்குள்ளாக இருக்க வேண்டிய ஒரு மூன்று காரியம் என்பதை நாம் பார்க்கிறோம். அதில் முதல் காரியம் என்னன்னு சொன்னா, அவருடைய வித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவனுக்குள்ளாக இருக்கும் பொழுது அவர்களால் என்ன செய்ய முடியாதான், பாவம் செய்ய முடியாது என்பதை பைபிள் வசனம் ரொம்ப அழகாக தெளிவாக பேசுகிறது. அந்த வித்து அப்படின்னா என்னது அப்படி நாம் பார்க்கும்போது 1 பேதுருக்கு வாங்களேன். 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்துல பேதுரு அதை பற்றி பேசுகிறார். 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் வசனம் 23.
அழிவுள்ள வித்தினாலே அல்ல,
அழிவுள்ள வித்தினால் அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டீர்களே.
என்றென்றைக்கு நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்களே.
மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டீர்களே. எதனால அப்படின்னு சொன்னா, அழிவில்லாத வித்தினாலே என்று அவர் பேசுறார். அப்ப அந்த அழிவில்லாத வித்து எது என்று சொன்னால் தேவ வசனம். அன்பானவர்களே, ஆண்டுடைய வசனம் நமக்குள்ளாக இருக்கும் பொழுது அது தேவனுடைய வித்தாக இருக்கிறது. அந்த தேவனுடைய வித்தாகி அவருடைய வசனத்தை நாம் நமக்குள்ளாக வைத்துக் கொள்ளும் பொழுது நம்ம மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறோம். அதாவது புது சிருஷ்டியாக மாறுகிறோம். நம்முடைய வாழ்க்கையில பாவம் என்கிற ஒரு காரியம் இல்லாமல் போகிறது என்று சொல்லி இந்த வசனம் நமக்கு பேசுகிறது. அப்போ இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நமக்குள்ளாக இருக்க வேண்டிய முதல் காரியம் அவருடைய வசனம். அது நமக்குள்ளாக இருக்க வேண்டும். அது இருந்தால் நம்முடைய வாழ்க்கை மிகுந்த ஒரு சுத்தமுள்ள ஒரு பரிசுத்தமுள்ள வாழ்க்கையாக மாறுகிறது. 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல அதை பற்றி யோவானும் மறுபடியும் பேசுகிறார் பாருங்க.
அவரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லியும் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளாதவன் பொய்யனாய் இருக்கிறான், அவனுக்குள் சத்தியமில்லை.
அவரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லியும் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளாதவன் பொய்யனாய் இருக்கிறான். அவனுக்குள் என்ன இல்லையா?
சத்தியம்.
சத்தியம் இல்லை. அவனுக்குள் அந்த வித்து இல்லை, அவனுக்குள் அந்த வேத வசனம் இல்லை, தேவனுடைய வசனம் இல்லை என்பதை பற்றி பைபிள் வசனம் பேசுகிறார். அப்ப அவனுக்குள்ளாக எது இருக்க வேண்டும் என்று சொன்னால் வித்து, வசனம். வசனம் என்பது அவனுடைய பிரமாணத்தை பற்றி தேவன் அங்கே பேசுகிறார். அன்பானவர்களே, அவருடைய வித்தாகிய அந்த 10 கட்டளை, அவருடைய கற்பனைகள் நமக்குள்ளாக இருக்கும் பொழுது நாம் பாவம் செய்வதில்லை என்கிற ஒரு கருத்தை நம்ம பார்க்கிறோம். யோவான் இதை பற்றி இயேசுவும் பேசுறாங்க மறுபடியும். யோவான் 15ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல, யோவான் 15 வசனம் 7 கவனிங்க.
நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும்.
நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். அன்பானவர்களே, பைபிள் வசனம் பேசுகிறது, நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால், அந்த வித்து, அப்படி வசனமாகிய அந்த வித்து உங்களில் நிலைத்திருந்தால், ஏதோ ஒரு நாள், ஒரு வாரம், ஒரு மாதம் அப்படி ஏதோ நாம் சுத்தமாக வாழ்கிற போல வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் எப்படி வாழலாம் அப்படி அல்ல. எப்பொழுதும் முடிவு பரியந்தம் நாம் நிலைத்திருந்தால், அந்த வசனத்தில் நாம் நிலைத்திருந்தால் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். அடுத்த வசனம் சொல்கிறது, நாம் மிகுந்த கனிகளை கொடுப்போம். இந்த வசனம் சொல்கிறது, நாம் கேட்டுக்கொள்வது எதுவோ அது அவரால் நமக்கு என்ன செய்யப்படுகிறதாம், கொடுக்கப்படுகிறது, அது நமக்கு செய்யப்படும் என்பதை வேத வசனம் பேசுகிறார். முதல் சத்தியம் என்னன்னு சொன்னால், நமக்குள்ளாக இருக்க வேண்டிய ஒன்று அவருடைய வசனம் இருக்க வேண்டும். அந்த வசனம் என்றால் என்ன பார்க்கிறோம்? அவருடைய பிரமாணம் நமக்குள்ளாக இருக்கும் பொழுது நாம் அவருக்குள்ளாக ஒரு புது சிருஷ்டியாக நாம் மாறுகிறோம் என்பதை பைபிள் வசனம் பேசுகிறது. இரண்டாவது சத்தியம், 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் பாருங்க. 1 யோவான் 3ஆம் அதிகாரம் வசனம் 17 நமக்குள் இருக்க வேண்டிய இரண்டாவது காரியத்தை கவனிங்களேன்.
ஒருவன் இவ்வுலக ஆஸ்தி உடையவனாய் இருந்து
3:17 பைபிள் வசனம் பேசுகிறது, ஒருவன் இவ்வுலக ஆஸ்தி உள்ளவனாயிருந்து உடையவனாயிருந்து தன் சகோதரனுக்கு குறைச்சல் உண்டென்று கண்டு தன் இருதயத்தை அவனுக்கு அடைத்து கொண்டால் அவனுக்குள் தேவ அன்பு
இவ்வுலக ஆஸ்தி உடையவனாய் இருந்து தன் சகோதரனுக்கு குறைச்சல் உண்டென்று கண்டு தன் இருதயத்தை அவனுக்கு அடைத்துக் கொண்டால் அவனுக்குள் தேவ அன்பு நிலை கொள்ளுகிறது எப்படி?
நிலை கொள்ளுகிறது எப்படி?
நிலை கொள்கிறது எப்படி? பைபிள் வசனம் பேசுது, அவனுக்குள் தேவ அன்பு நிலை கொள்கிறது எப்படி? அப்போ நமக்குள்ளாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் இந்த வசனம் நமக்கு பேசுகிறது. அன்பு இருக்க வேண்டும். நாம் அனைவரையும் நேசிக்க வேண்டும். அந்த அன்பு நமக்குள்ளாக இருந்தால் நாம் ஆண்டவருக்குள்ளாக ஒரு புது சிருஷ்டியாக நாம் மாறுகிறோம் என்று சொல்லி இந்த வசனம் பேசுகிறது. அப்போ நம்ம சகோதரனாக இருக்கட்டும், சகோதரியாக இருக்கட்டும், சக விசுவாச பிள்ளைகளாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அனைவரையும் நாம் என்ன செய்யணும்? நேசிக்க வேண்டும். அந்த அன்பு நம்முடைய வாழ்க்கையில தானாய் வந்து விடாது. சரிங்களா? அந்த அன்பு நமக்குள்ளாக வருவதற்கு ஒரு விஷயம் நடக்கணும். அது என்னன்னு சொன்னா, ரோமர் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் பேசுது பாருங்க. ரோமர் 5ஆம் அதிகாரம் வசனம் 5ல,
மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே,
மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் என்ன செய்யப்படுகிறதா?
தேவ அன்பு நம்முடைய இருதயத்தில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் ஊற்றப்பட்டிருக்கிறது.
ஊற்றப்படுகிறது. ஆண்டவருடைய அன்பு எதன் மூலமாக, யார் மூலமாக நம்முடைய இருதயத்தில் ஊற்றப்படுகிறது என்று சொன்னால், பரிசுத்த ஆவியானவர் மூலமாக அந்த அன்பு நம்முடைய இதயத்தில் நமக்குள்ளாக அந்த அன்பு இருப்பதற்கு ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறார்.
ஆவியான
அந்த அன்பை நாம் இருதயத்தில் ஊற்றுகிறார். பிரியமானவர்களே, நாம் அந்த அன்பை பெற்றிருக்கிறோமா? ஆவியானவரால் அந்த அன்பு நம்முடைய இருதயத்தில் ஊற்றப்பட்டிருக்கிறதா என்பதை நாம் சற்று எண்ணி பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியானவரை நீங்கள் நிறைய பேர் சொல்றாங்க பார்த்தீங்களா, நான் ஆவியானவரை பெற்றிருக்கிறேன், நான் ஆவியானவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி நிறைய பேர் சொல்வதை நாம் கேட்டிருக்கிறோம். ஆனால் அவங்க வாழ்க்கையில் அன்பு இருக்கிறதா என்பதை நீங்கள் சற்று கூர்ந்து கவனித்தால் அவங்க வாழ்க்கையில் என்ன இருக்காதுங்க, அன்பு இல்லாமல் இருப்பதை பார்க்கிறோம். அப்போ அன்பாய் யார் ஒருவர் வாழ்கிறாரோ அவர்கள்தான் ஆவியானவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள். சரிங்களா? அதுதான் இந்த வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இன்னும் அந்த அன்பு நமக்குள்ளாக இருக்க வேண்டும். அந்த அன்பை ஆவியானவர் கொடுக்கிறார். அந்த அன்பு என்றால் என்ன? சரிங்களா? அந்த அன்பு என்றால் என்னன்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது 2 யோவான் புஸ்தகத்துல 6ஆம் வசனம் பேசுகிறது கவனிங்களா? 2 யோவான் 6ஆம் வசனம் பேசுகிறது,
நாம் அவருடைய கற்பனையின்படி நடப்பதே அன்பு.
நாம் அவருடைய கற்பனையின்படி நடப்பதே அன்பு.
நடப்பது அன்பு.
நீங்கள் ஆதி முதல் கேட்டிருக்கிற நடந்து கொள்ள வேண்டிய கற்பனை இதுவே.
ஆதி முதல் கேட்டிருக்கிறபடி நடந்து கொள்ள வேண்டிய கற்பனை இதுவே.
பிரியமாவங்களே, அன்பு என்றால் என்ன அப்படின்னு சொன்னா, அப்படின்னா என்னதுங்க? கற்பனை. தேவனுடைய கற்பனை தான் அன்பு என்பதை இந்த வசனம் நமக்கு பேசுகிறது. இந்த சத்தியத்தை கேட்கிற நம்முடைய வாழ்க்கையில அவருடைய கற்பனையாகிய அந்த அன்பு நம்முடைய இருதயத்தில் இருக்க வேண்டும். அது தானாய் நம்முடைய வாழ்க்கையில வந்துவிடாது. ஆவியானவர் தான் என்ன செய்யணுங்க, அதை இதயத்துல ஊற்ற வேண்டும். அந்த அன்பு என்றால் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தேவனுடைய கற்பனை. இயேசு கிறிஸ்து அந்த யூதர்களை பார்த்து பேசினார். யோவான் புஸ்தகத்துல யோவான் சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 42ஆம் வசனத்தை கவனிங்க. யோவான் 5:42 அவர் பேசுறாரு, உங்களில் தேவ அன்பு இல்லை என்று உங்களை அறிந்திருக்கிறேன். ஆண்டவர் ஒவ்வொருவரையும் பார்க்கிறாரு. பார்க்கிற அந்த நபர்களிடத்துல என்ன இல்லைங்க? அன்பு இல்லை. ஆனா கற்பனையை பத்தி நல்லா பேசினாங்க. இயேசுவையே குற்றம் சாட்டுகிற அளவுக்கு அந்த கற்பனையை உயர்த்தி பிடிச்சாங்க யூதர்கள். ஆனா அவங்க வாழ்க்கையில அன்பில்லாமே இருந்ததை ஆண்டவர் பார்க்கிறார். அவர் சொல்றாரு, உங்களில் தேவ அன்பு இல்லை என்று உங்களை அறிந்திருக்கிறேன். நல்லா எனக்கு தெரியும்பா, உங்ககிட்ட அன்பே இல்லை அப்படின்ற விஷயத்தை தேவன் பேசுறார். இந்த கடைசி நாட்களில் வாழ்கிற நம்முடைய வாழ்க்கையில அன்பு இருக்கிறதா? அந்த யூதர்கிட்ட இல்லை. ஆனா கற்பனையை பத்தி நாமும் பேசுறோம். நம்ம வாழ்க்கையில அது அன்பு இருக்கிறதா? இயேசு சொல்றாரு மத்தேயு 24:12, மத்தேயு 24:12, அக்கிரமம் மிகுதியாவதினால் அநேகருடைய அன்பு என்ன செஞ்சிடும்? தணிந்து போகும் என்று சொல்லி வேதவசனம் பேசுகிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில எது மிகுதியாக மாறுகிறது, எது தணிந்து போகிறது என்பதை நம்ம சற்று எண்ணி பார்க்க வேண்டும். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில அன்பு தணிந்து போகிறதா இருந்தால் நம்ம பரிசுத்த ஆவியானவர்கிட்ட மறுபடியும் கேட்கணும், ஆண்டவர் என்ன செய்யும், இதயத்தில் உள்ளத்துல அன்பை ஊற்றும் ஆண்டவர் நாம கேட்க வேண்டும். சரி, முதல் சத்தியம் நமக்குள்ளாக இருக்க வேண்டிய முதல் காரியம் அவருடைய வசனம் நம்ம மனசுல இருக்கணும், இதயத்துக்குள்ளாக இருக்க வேண்டும். இரண்டாவது அன்பு நம்முடைய உள்ளத்துல இருக்க வேண்டும். கடைசியாக மூன்றாவதாக இந்த ரெண்டுமே இருந்தா போதும், நாம இன்னொரு கட்டத்துக்குள்ளாக கடந்து செல்வோம். 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் பாருங்களேன். 1 யோவான் 3ஆம் அதிகாரம் வசனம் 15.
தன் சகோதரனை பகைக்கிற எவனும்
தன் சகோதரனை பகைக்கிற எவனும் மனுஷ கொலைபாதகனாய் இருக்கிறான்.
மனுஷ கொலைபாதகனாய் இருக்கிறான். மனுஷ கொலைபாதகன் எவனோ
மனுஷ கொலைபாதகன் எவனோ அவனுக்குள் நித்திய ஜீவன் நிலைத்திராது என்று அறிவீர்கள்.
அவனுக்குள் நித்திய ஜீவன் நிலைத்திராது என்று அறிவீர்கள்.
இப்போ அவனுக்குள் எது இல்லை என்று பைபிள் வசனம் பேசுகிறது என்று சொன்னால் நித்திய ஜீவன் இல்லை, ஒரு புது வாழ்வு அவனுக்குள்ளாக இல்லை என்று சொல்லி வேத வசனம் பேசுகிறது. அப்போ நம்முடைய வாழ்க்கையில பகை இருக்கக்கூடாது. அப்படி பகைப்பான் என்று சொன்னால் அவன் கொலைபாதகனாய் இருக்கிறான். அந்த கொலைபாதகனாய் இருக்கிறவன் எவனோ அவனுக்குள்ளாக நித்திய ஜீவன் நிலைத்திராது என்று அறிவீர்கள் என்று பைபிள் வசனம் பேசுகிறது. நித்திய ஜீவன் அப்படின்னா என்னன்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து சொல்றாங்க, அவர் தான் யாரா இருக்கிறாங்களா? நித்திய ஜீவனா இருக்கிறார். அதே 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் பாருங்களேன். 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம், வசனம் 20.
அன்றியும் நாம் சத்தியமுள்ளவரை அறிந்து கொள்வதற்கு தேவனுடைய குமாரன் வந்து நமக்கு புத்தி தந்திருக்கிறார் என்றும் அறிவோம்.
அன்றியும் நாம் சத்தியமுள்ளவரை அறிந்து கொள்கிறதுக்கும் தேவனுடைய குமாரன் வந்து நமக்கு புத்தியை தந்திருக்கிறார் என்றும் அறிவோம்.
அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து எண்ணப்பட்ட சத்தியமுள்ளவருக்குள்ளும் இருக்கிறோம்.
அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து எண்ணப்பட்ட சத்தியம் உள்ளவருக்குள்ளும் இருக்கிறோம்.
இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார்.
இவரே மெய்யான தேவனும். நித்திய ஜீவன் யாரு அப்படின்னு சொன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் நித்திய ஜீவன். இவர் தான் தேவனா இருக்கிறாரு. தேவனாக மட்டுமல்ல நித்திய ஜீவனுமாக இருக்கிறார் என்று சொல்லி வேதவசனம் பேசுகிறது. இப்ப நித்திய ஜீவன் அவனுக்குள்ளாக நிலைத்திருக்காது என்று நம்ம சொல்லப்பட்ட வசனத்தை படிச்சோம். அந்த நித்திய ஜீவன் யாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து. அப்போ நம்முடைய வாழ்க்கையில் அந்த நித்திய ஜீவனாகிய கிறிஸ்து இருக்கிறாரா என்பதை நாம் சற்று எண்ணி பார்க்க வேண்டும். அவர் பேசினாரு யோவான் 17:3, அந்த இயேசுவை அறிவதுதான் நித்திய ஜீவனம். ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். அப்போ அவரை அறிகிற அந்த அறிவு இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் நித்திய ஜீவன் என்பதை வேதவசனம் பேசுகிறது. யோவான் 5:39 யோவான் 5:39 சொல்றாரு, வேத வாக்கியங்கள் எல்லாம் என்ன செய்யுங்க, ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு அதெல்லாம் யார் தான் தெரிகிறாரா, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகள்.
வேத வாக்கியங்களை நித்திய ஜீவன்.
அப்ப கிறிஸ்து தான் அந்த பைபிள் ஃபுல்லா நிறைஞ்சிருக்கிறாரு. அவரை நம்ம கண்டுபிடிச்சு அவரை நாம அறிந்து கொள்வது தான் நித்திய ஜீவன் என்பதை பைபிள் வசனம் பேசுகிறது. இன்னொரு வசனம், அருமையான வசனம் இருக்கிறது. யோவான் 12:50 பாருங்களேன். எது நித்திய ஜீவன் என்று இயேசு கிறிஸ்து போதனையில கடைசியா யூதர்கிட்ட பேசி முடிக்கிறார். என்ன பேசுறார் பாருங்க.
அவருடைய கட்டளை நித்திய ஜீவனாய் இருக்கிறது என்று அறிவேன்.
அவருடைய கட்டளை நித்திய ஜீவனாய் இருக்கிறது என்று அறிவேன், ஆகையால்
ஆகையால் நான் பேசுகிறவைகளை பிதா எனக்கு சொன்னபடியே பேசுகிறேன்.
பிதா எனக்கு சொன்னபடியே பேசுகிறேன். அப்போ சொல்றார் பாருங்க, அவருடைய கட்டளை, அவருடைய பிரமாணம், அவருடைய வார்த்தை என்னை எப்படிப்பட்டதாக இருக்கிறதா, நித்திய ஜீவனாய் இருக்கிறது என்று அறிவேன் என்று ஆண்டவர் பேச. எதை நாம் இந்த இவ்வளவு வசனத்தில் நாம் புரிந்து கொள்கிறோம் என்று சொன்னால், அந்த பரலோக வாழ்க்கை, அதாவது நித்திய ஜீவன் என்று சொன்னால் பரலோகத்துக்கு போகக்கூடிய ஒரு வாழ்க்கை தானே, சரிங்களா? நம்முடைய வாழ்க்கையில் அந்த பரலோகம் என்கிற அந்த நித்திய ஜீவனை அடைவதற்கு இந்த பூமியிலேயே நாம் அந்த நித்திய ஜீவனை வாழ வேண்டிய வாழ்க்கையை, அதாவது பரலோக வாழ்க்கையை நம்ம அந்த பூமியிலேயே வாழ்ந்து காட்ட வேண்டும். அதுதான் நித்திய ஜீவன், சரிங்களா? நம்ம இங்கேயே நம்ம அந்த பரலோக வாழ்க்கையை வாழாம யாரும் எங்கே போக முடியாதுங்க, பரலோகம் போக முடியாது. ஒருவன் பரலோகத்தில் பரிசுத்தவானாய் வாழ விரும்பினால் அவன் முதலாவது இந்த பூமியில பரிசுத்தவானாக வாழ வேண்டுமா. அப்போ நான் பரலோகத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்டா பரலோகத்தின் வாழ்க்கை நாம் இந்த பூமியில என்ன செஞ்சோம், நாம வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று சொல்லி நாம் இங்கே பார்க்கிறோம். அப்போ மூன்று விஷயத்தை நம்ம படிச்சிருக்கிறோம். அந்த மூன்று விஷயத்தையும் சாத்தான் ரொம்ப கடுமையாக எதிர்க்கிறான். ஒன்று என்னன்னு சொன்னால் சத்தியம், சரிங்களா? அவருடைய வசனங்கள் நமக்குள்ளாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆனால் சாத்தான் அவன் இருக்க விரும்புவதே கிடையாது. இரண்டாவது அன்பு இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஆனாலும் சாத்தான் என்ன செய்கிறான், அதையும் கடுமையாக எதிர்க்கிறான். மூன்றாவது இந்த பரலோகத்தின் வாழ்க்கையை நம்ம இந்த பூமியிலேயே வாழ்ந்து காட்டணும். அந்த நித்திய ஜீவன், அங்கே பரலோகத்தில் போக போகிறோம், அதான் நித்திய ஜீவன். அந்த வாழ்க்கையை எனக்கு இங்கேயே இருக்கணும்னு சொன்னால் கிறிஸ்து தான் எனக்குள் வந்து என்னை ஆட்சி செய்ய வேண்டும் என்கிற ஒரு விஷயத்தை நம்ம படித்தோம். நமக்குள்ளாக இருப்பது என்ன என்பதை நம்ம சற்று எண்ணி பார்ப்போம். யூதாஸ் என்ற ஒரு மனுஷன் இருந்தான். யூதாஸ் யார் கூட இருந்தாங்க? இயேசு கூடவே இருந்தான். 12 சிஷ்யர்ல ஒரு சிஷ்யன், சரிங்களா? அப்போஸ்தலன் என்ற பட்டத்தை பெற்றவன். அப்படிப்பட்ட அவனுக்குள்ளாக இந்த மூன்றும் இருந்ததா, வேற ஏதாவது இருந்ததா என்று சொன்னால் பைபிள் வசனம் பேசுகிறது. யோவான் 13:27 யோவான் 13:27 பைபிள் வசனம் பேசுகிறது.
அந்த துணிக்கு அவன் வாங்கின பின்பு சாத்தான் அவனுக்குள் புகுந்தான்.
அந்த துணுக்கியை அவன் வாங்கின பின்பு சாத்தான் அவனுக்குள் புகுந்தான். பாருங்க, அவனுக்குள்ளாக யார் போனது அப்படின்னு சொன்னா சாத்தான பண்ணிட்டாங்க, அவனுக்குள் போயிட்டான். நல்லா தான் இருந்தான், இயேசுவோடு கூட தான் இருந்தான்.
இன்றைக்கு நாமும் கூட சபையில் தான் இருக்கிறோம், பைபிளில் தான் நம்ம பைபிளை அடிக்கடி நம்ம கையில் எடுக்கிறோம், முழங்கால் படிலாம் ஜெபம் பண்ணுறோம், ஏசப்பா பாட்டையெல்லாம் கூட நம்ம பாடுறோம். ஆனால் நமக்குள்ளாக ஏதாவது சூழ்நிலை சாத்தான் நமக்குள்ளாக புகுந்து விடக்கூடிய நிலை இருக்கிறதா என்பதை நாம் சற்று எண்ணி பார்க்க வேண்டும். பிரியமாவங்களே, ஒரு மனுஷனுக்குள்ளாக கிட்டத்தட்ட 5000 6000 பிசாசு உள்ள இருந்துச்சான். அவன் பேர் என்னங்க?
லேகியோன்.
லேகியோன். பிசாசெல்லாம் வேண்டிக்கிச்சுங்க, எங்களை எங்கே விட்டுருங்க.
பன்றி கூட்டத்துக்குள்ள.
அந்த வசனம் பேசுகிறது லூக்கா 8:30 அந்த அந்த அவனை விட்டு, அந்த மனுஷனை விட்டு பிசாசெல்லாம் வெளியே வந்து அந்த பன்றிகளுக்குள் புகுந்துச்சான். இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் கூட நமக்குள்ளாக ஏதாவது பிசாசின் கிரியைகள் இருந்தால் நம்ம விட்டு நீங்கணும்னு சொல்லி நாம் ஆண்டவர்கிட்ட நாம் ஜெபிக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். இப்போ சாத்தான் நமக்குள்ளாக இருந்தால் அது எப்படி தெரியும், வெளிப்பாடு என்ன அப்படின்னு சொன்னால் பைபிள் வசனம் சொல்லு, ரோமர் 7:17 பவுல் பேசுகிறார் பாருங்களேன். அவரை வச்சு சில விஷயத்தை அவர் சொல்கிறார்.
ஆதலால்
ரோமர் 7:17 ஆதலால் நான் அல்ல, எனக்குள் வாசமாயிருக்கிற பாவமே அப்படி செய்கிறது.
நான் அல்ல, எனக்குள் வாசமாயிருக்கிற பாவமே அப்படி செய்கிறது.
அப்போ பிசாசு எனக்குள்ளாக இருந்தால் அது எதை வெளிப்படுத்தும் அப்படின்னு சொன்னால் பாவத்தை வெளிப்படுத்தும். நான் பிசாசு எனக்குள் இருக்கிறான்னு சொன்னால் நான் கண்டிப்பாக என்ன எதை செய்வேங்க, நல்லா செய்ய மாட்டேன். நான் நல்லது செய்ய நினைச்சாலும் அவரே சொல்கிறார், எதை தான் நான் செய்கிறேன் விரும்புகிறேன்னு சொன்னால் தீமையே நான் செஞ்சிடறேன், நான் விரும்பாத தீமையை நான் செய்கிறேன்னு சொல்லி அவர் அங்கே பேசுகிறார். அப்போது சாத்தான் எனக்குள் இருந்தால் அது பாவத்தை பிறப்பிக்கும் என்பதை நம்ம பார்க்குறோம். நல்ல செய்தி நான் சொன்னால், பாவம் பெருகின இடத்துல எது பெருகினதா?
கிருபை.
கிருபை பெருகினது என்று சொல்லி பைபிள் வசனம் பேசுகிறது. 1 கொரிந்தியர் 15:10 ஒரு வசனம் பேசுகிறது. 1 கொரிந்தியர் 15:10 நீங்க கவனிங்க.
ஆகிலும் நான் இருக்கிறது தேவ கிருபையினாலே இருக்கிறேன்.
ஆகிலும் நான் இருக்கிறது தேவனுடைய கிருபையினாலே இருக்கிறேன், அவர் எனக்கு அருளிய கிருபையை விருதாவாய் இருக்கவில்லை.
அவர் எனக்கு அருளிய கிருபை விருதாவாய் இருக்கவில்லை. அவர்கள் எல்லாரிலும் நான் அதிகமாய் பிரயாசப்பட்டேன்.
அவர் எல்லாரிலும் நான் அதிகமாய் பிரயாசப்பட்டேன்.
ஆகிலும் நான் அல்ல, என்னுடனே இருக்கிற தேவ கிருபை அப்படி செய்தது.
ஆகிலும் அவர் சொல்ற, நான் அல்ல, என்னுடனே இருக்கிற தேவ கிருபையே அப்படி செய்கிறார். பிரியமாகலே, தேவனுடைய கிருபை நமக்குள்ளாக வர வேண்டும். பிசாசு இருந்தால் பாவம் வெளிப்படும். ஆனால் ஆண்டவர் விட்டுருவாரா? விடமாட்டார். பாவம் எங்கே இருக்குதோ அங்கே கண்டிப்பாக அவருடைய கிருபையை தேவன் வெளிப்படுத்துவார் என்பதை நம்ம பார்க்குறோம். அப்படி கிருபை வந்தால் கலாத்தியர் 2:20 இன்னொரு விஷயம் நடக்கிறது. கலாத்தியர் 2:20 கவனிங்க.
கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன்,
கிறிஸ்துடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆகிலும் பிழைத்திருக்கிறேன்.
ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார்.
அவர் சொல்ல, மறுபடியும் சொல்ல, நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார்.
நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து தம்மை தாமே ஒப்பு கொடுத்த
எனக்காக தமக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறார்.
தேவனுடைய குமாரனை பற்றி விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன்.
அவர் சொல்றாரு, எனக்குள் யார் இருக்கிறாரா? கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். அவர் எனக்குள்ளாக வந்துடுறார். எவ்வளோ ஆச்சரியமான ஒரு காரியத்தை தேவன் பேசுகிறார். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில கிறிஸ்து நமக்குள்ளாக இல்லாமல் இருந்தால், அவர் வெளிப்படத்தில் 3:20 இயேசு கிறிஸ்து பேசுறாங்க, இதோ வாசற்படி நின்று நான் தட்டுகிறேன், ஒருவனின் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் உள்ள வந்துடுவேன்னு சொல்லி ஆண்டவர் பேசுறாங்க.
தட்டுகிறேன், ஒருவன்
அவரை நம்முடைய இதயத்தில் நாம அனுமதிக்க வேண்டும். அப்படி அனுமதித்து விட்டால் ஆண்டவர் சத்தியத்தையும் நமக்கு தந்துடுவார், அப்புறம் அன்பையும் இதயத்தில் ஊற்றி விடுவார். அதுக்கப்புறம் பரலோகத்தின் வாழ்க்கை நமது பூமியிலே வாழக்கூடிய ஒரு கிருபையை தேவன் நமக்கு தந்துருவாங்க. கடைசி வரை அந்த சத்தியத்தில், அன்பில், அந்த பரலோக வாழ்க்கையை நாம் வாழும் பொழுது நிச்சயமாக தேவன் நம்முடைய வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வாங்க. ஒரு புது சிருஷ்டி என்று சொன்னால் அதுதான். கிறிஸ்துவுக்குள் வாழ்கிற வாழ்க்கை என்பது இதுதான். இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து தேவனுக்காய் நாம் சாட்சியாய் நாம் வாழும் பொழுது அநேகர் என்ன செய்வாங்க, நம்முடைய வாழ்க்கையை பார்த்து சபைக்கு வருவாங்க, மனம் திரும்பி தேவனை ஏற்றுக்கொள்வாங்க. அப்படிப்பட்ட கிருபை தேவன் தந்து வழி நடத்துவாராக. ஆமென்.